பசுமை வணக்கம் அன்பர்களே, நான் மூரா பாரதிதாசன். நான் தற்போது மதுரை மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் உள்ளேன். கடந்த ஓராண்டுக்கு முன்பாக நாம் நடவு செய்த நீர் கடம்பம் மரக்கன்று, அந்த மரக்கன்று நல்லதொரு வளர்ச்சியை அடைந்துள்ளது. அதில் எங்கள் ஊரில் உள்ள இடையப்பட்டி கோவில் காட்டில் உள்ள மரங்களில் அந்த இலைகளை தின்பதற்கு அந்துப்பூச்சி போன்ற ஒருவித பூச்சி இருக்கும். ஆனால் அதே பூச்சி இங்கே உள்ள மரக்கன்றிற்கும் வந்துவிட்டது. என்ன ஒரு இயற்கையின் அதிசயம் பாருங்கள். தெரிகிறதா? இலையை போல் தான் தெரியும். மிகவும் நெருக்கமாக போகும்போது இலையில் உள்ள ஏதோ ஒரு அந்த தெரிகின்றதா? இதுதான் இந்த இலைகளை தின்னக்கூடிய ஒரு விதமான அந்துப்பூச்சி என்று சொல்கிறார்கள். அதோட பூச்சியின் நிறமும் பச்சை நிறத்திலேயே உள்ளது. மதுரையில் மீண்டும் கடம்பவனம். கடம்பவனத்தை உருவாக்கி வருங்கால சந்ததியினருக்கு விட்டுச் சொல்வோம். பசுமை வணக்கம் நண்பர்களே.